பூதலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகில் தோட்டத்தில் பல்வேறு பழமரக் கன்றுகள் உள்ளது. அதில் சுமார் பத்தாண்டுகள் மதிக்கத்தக்க வேப்பமரம் ஒன்றில் பால் வடிவதை தோட்டத்தை பராமரிக்கும் பணியாளர்கள் பார்த்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் கூறியதால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வந்து அந்த மரத்தை சுற்றி புல் பூண்டுகளை சுத்தம் செய்து மரத்திற்கு தீபமேற்றி வணங்கி வருகின்றனர்.
எப்படி ஒரு ஏழு எட்டு வருஷம் மரமா இருக்கும்.
மரத்தின் அருகில் ஆட்கள் சென்று பேசினால் மரத்திலிருந்து பால் வடிவது அதிகமாக இருக்கிறது.
இங்கே வந்து இங்கே வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி உள்ள மரம்
ஆள் நடமாட்டம் இல்லை என்றால் பால் வடிவது குறைவாக உள்ளதால் பொதுமக்கள் மிகவும் ஆச்சரியத்துடன் அதை பார்த்து செல்கின்றனர்.
தான் அவங்க கண்ணு வைக்கலன்னா தான் ஆகும்.
பயங்கர வாடை அடிக்குதுண்ணே. இப்பதானே வாடை தெரியுது காத்துல.
வாடை அங்கே தான் வரும்.
இல்லை வந்து
வண்டி அந்த இதுக்கு போய் உட்காந்துருக்கு.
பாலுக்கா?
ம்.
பால் குடிக்க போய்.
பச்சை வண்டி.
ஆ.
கடையும் ஆகாம போச்சு போ.
ஏன் என்னாச்சு?
அது வேற ஃபார்மேட்ல மாறிடுச்சு.
உப்பு உப்பு உப்புன்னு வருது பாருங்க. இப்போ அங்கே பாருங்க.
இப்ப வித்தியாசமா இருக்கா அந்த மரம்? விட்டுவிட்டு வரல.
ஆஹா, எப்போ நேரத்துலேருந்து இப்போ டெஸ்ட் பண்ண.